ஹலோ எவ்ரி ஒன், இது நம்மளோட கேன்வாஸோட லிங்க்கு. இது போட்டோன பிறகு நம்மளோட யூசர் நேம் பாஸ்வேர்டு என்டர் பண்ணணும். ஸ்டே சைன்ட் இன் ஆப்ஷன் கொடுத்தா எப்பயுமே நம்ம யூசர் நேம் பாஸ்வேர்டு இதில் சேவ் ஆகிருக்கும். லாகின் பண்ண பிறகு டீச்சராக இருந்தால் உங்களுக்கு என்னென்ன கோர்ஸ்ன்றது இங்கே காமிக்கும். உங்களோட டு டூ என்னென்ன பண்ணணுன்றதும் உங்கள் கேலண்டரில் இருக்கிறது ரிமைண்டர் இங்கே வரும். புது கோர்ஸ் ஸ்டார்ட் பண்ணணுன்னா click on new start course கொடுக்கணும். இது அன்பப்ளிஷ்டு க்ளோ கோர்சஸ் இங்கே வரும். ஃப்யூச்சரில் நம்ம வேணும்னா இதில் நம்ம பப்ளிஷ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் இதை கிளிக் பண்ணுறேன். இங்கே போனோன்னா நம்மளோட ஃபஸ்ட்டு என்னென்ன ஆச அனௌன்ஸ்மெண்ட் இருக்குன்னு பார்க்கலாம். இங்கே ஒரு மாடியூல் க்ரியேட் பண்ணோன்னா இங்கே மாடியூல் நேம் கொடுத்து மாடியூல் க்ரியேட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி அனௌன்ஸ்மெண்ட் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் ஆட் அனௌன்ஸ்மெண்ட் கிளிக் பண்ணிவிட்டு உங்களோட டைட்டில், டீட்டெயில் எல்லாத்தையும் கொடுத்துட்டு பப்ளிஷ் கொடுத்தா எல்லாருக்கும் அது மெயிலாக அந்த அனௌன்ஸ்மெண்ட் போகும். கிளிக் வியூவர் ஸ்டூடெண்ட் கொடுத்தா ஸ்டூடெண்ட்டோட வியூ எப்படி இருக்குன்றதையும் நம்ம செக் பண்ணிக்கலாம். Next option assignment. New assignment create பண்ணுறதுக்கு கிளிக் பண்ணணும். அசைன்மெண்ட் நேம், அதுக்கப்புறம் எப்படி க்ரியேட் பண்ண போகிறோம், பாயிண்ட்ஸாக எதை வச்சு அப்படின்றத மென்ஷன் பண்ணணும். Submission type, text entry, website U R L, media recording, student annotation file. எந்த ஆப்ஷன் நமக்கு தேவையோ அதை சூஸ் பண்ணிக்கலாம். சப்மிஷன் அமௌண்ட் அட்டம்ஸையும் நம்ம சொல்லிடணும். யாருக்கு அக்சஸ் கொடுக்க போகிறோம், எவ்ரி ஒன்னா இல்லை செலக்டிவ் பீப்புளுக்கான்றதையும் இங்கே மென்ஷன் பண்ணிட்டு சேவ் அண்ட் பப்ளிஷும் கொடுத்தா இந்த அசைன்மெண்ட் எல்லாருக்கும் போகும். இல்லை சேவ் மட்டும் கொடுத்துட்டு அப்புறம் நீங்கள் பப்ளிஷ் பண்ணிக்கலாம். இது டிஸ்கஷன் ஃபோரம். நீங்கள் ஏதாவது போட்டிங்கன்னா உங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் ஏதாவது இங்கே போடும்போது அந்த கமெண்ட் எல்லாம் நமக்கு தெரியும். நீங்கள் ஒரு டிஸ்கஷன் இங்கே க்ரியேட் பண்ணிவிட்டு எனேபிள் பண்ணும்போது அந்த ஸ்டூடெண்ட் அப்போயே வந்து ஆன்லைனில் நமக்கு கமெண்ட் பண்ணுறதுக்கு ஆப்ஷன் இருக்குது. இது கிரேட்ஸு, இப்போதைக்கு இங்கே எதுவும் பண்ணல. அதுக்கப்புறம் அசைன்மெண்ட் மாதிரி குவிசஸ் வேணாலும் நம்ம க்ரியேட் பண்ணிக்கலாம். க்ரியேட் பண்ணிவிட்டு நியூ குவிசஸாக கிளாசிக், கிளாசிக்னால் சர்வே அந்த மாதிரி. நியூ குவிசஸ்ன்றது கேட்டகரைசேஷன், மேட்சிங், ஆர்டரிங் இந்த மாதிரி நீங்கள் பண்ணுறதுக்கு நியூ குவிசஸ் யூஸ் பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு அது எப்படி ஸ்டூடெண்ட்டுக்கு வியூ இருக்குன்றதையும் வியூவர் ஸ்டூடெண்ட்ஸ் கொடுத்து நம்ம செக் பண்ணிக்கலாம். அடுத்து இங்கே சேட் ஆப்ஷன் இருக்குது. யார் ஆன்லைனில் இருக்காங்களோ அது நமக்கு இங்கே தெரியும். லாஸ்ட்டாக அட்டண்டன்ஸு, நம்ம இங்கேயே அட்டண்டன்ஸும் மார்க் பண்ணிடலாம். இங்கே இதை ஜஸ்ட் கிளிக் பண்ணி டாகிள் பண்ணால் அட்டண்டன்ஸோட ஸ்டேட்டஸ் வந்து சேஞ்ச் ஆகும். எல்லாருக்கும் ப்ரெசன்ட் அப்படின்னு மாற்றோன்னா இதை கிளிக் பண்ணிக்கலாம். இதை பற்றினா இன்னும் டீட்டெயிலாக பார்க்கணும், மோர் ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். பண்ணோன்னா உங்களுக்கு காமிக்கும் மார்க்டா என்ன, ஆப்சண்ட்டா, அன்மார்க்டா அந்த மாதிரி உங்களுக்கு ஸ்டேட்டஸ் இங்கே காமிக்கும். அதுக்கப்புறம் இங்கே நமக்கு அக்கௌண்ட்டு, ப்ரொஃபைலு, இதில் போயிட்டு உங்கள் பிக்சர் வேணால் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ மொபைலில் லாகின் பண்ணோன்னா ஆப் இன்ஸ்டால் பண்ணிட்டு யூசர் நேம், பாஸ்வேர்ட், கோடு அதெல்லாம் தேடணுன்றதுக்கு பதிலாக இந்த கியூஆர் கோடு வச்சு நீங்கள் டேரெக்டாக மொபைலில் லாகின் பண்ணிக்கலாம். இது வந்து எப்படி டீச்சர்ஸு இந்த மெயின் ஃபீச்சர்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணணுன்றது இப்போ பார்த்தோம். நன்றி, வணக்கம்.